EdappadiPalanisamy வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி வந்தவரான்னா கிடையாது. குவாத்தூர்ல நடந்த ஏல திருவிழாவில அதிகமா பணம் கட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சு, செங்கோட்டையனுக்கு கிடைக்கல. அந்த செங்கோட்டையன் தான் எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவினுடைய முதல் கட்ட உறுப்பினராக சேர்த்தவர். சில ஊர்ல ஒரு கொலை வழக்கு சார்ந்து, சொத்து தகராறிலே ஏற்பட்ட கொலை வழக்கு சார்ந்து போலீசுக்கு பயந்து ஓடி வந்து தஞ்சம் புகுந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அவரை காப்பாற்றி அவரை கட்சியிலே சேர்த்து சிறுவம்பாளையத்திற்கு கிளை செயலாளராக அவரை நியமித்து இந்த பொதுச் செயலாளர் என்கிற உயரத்திற்கு வருவதற்கான முதல் தொடக்க புள்ளியாக திகழ்ந்தவர் யாருன்னா செங்கோட்டையன் தான். அரசியலிலே தன்னை ஒரு ஆளாக அறிமுகப்படுத்திய செங்கோட்டையனுக்கு நீ கட்சியை விட்டு நீ தூர போக வேண்டும் என்று அவர் நினைக்கிறார் என்று சொன்னால், முப்பதாவது இடத்திலே அமைச்சரவையிலே இருந்த எடப்பாடி பழனிசாமியை முதல் இடத்திற்கு நகர்த்தி கொண்டு வந்தவர்.